வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளுடன். பிந்திய தகவலாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது கனடாவிலே தமிழர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி ஒன்றிலே கொடூரமான தட்டம்மை வைரஸானது பரவிக்கொண்டிருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. ஏறக்குறைய பிப்ரவரி மாதம் மட்டும் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே தொன்னூற்றி ஒன்பது நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மீசில்ஸ் எனப்படுகின்ற தட்டம்மையை பொறுத்தவரையிலே இது ஒரு வைரஸ் நோய். இது தீவிரமான உடல்நல குறைவை ஏற்படுத்தக்கூடியது. இதற்கெதிராக தடுப்பூசி இருந்தாலும் கூட தட்டம்மை என்பது ஒருவருடைய இருமல் மற்றும் தும்மலின் மூலமாக பரவும். காற்றிலிருந்தும் மாசுபடுத்தப்பட்ட நீர் துளிகளிலிருந்தும் இந்த தட்டம்மை பரவக்கூடிய ஒன்றாகும். இதனுடைய நோய் அறிகுறிகளாக காய்ச்சல், இருமல், மூக்கு ஒழுகுதல், விழிவெண்படல அழற்சி போன்றவை இருக்கும். உடலின் பல பகுதிகளிலே தோலிலே படை போன்ற ஒரு அரிப்பும் ஏற்படும் என்று சொல்லப்படுகின்றது. ஒன்டாரியோவில் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாக தொன்னூற்றி ஒன்பது கேசஸ் பிப்ரவரி பன்னிரண்டு வரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. முடிந்த அளவிற்கு பொதுமக்கள் பாதுகாப்பாக இருத்தல் சிறப்பான ஒன்றாக இருக்கும். ஆறு மாதத்திற்கு மேற்பட்ட அனைத்து ஒன்டாரியோவைச் சேர்ந்த குடியிருப்பாளர்களும் எம்எம்ஆர் வேக்சின் எனப்படுகின்ற இந்த தட்டம்மை எதிர்ப்பு வேக்சினை போடுவதற்கு தகுதியுடையவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற நிலையிலே ஆர்வமுள்ளவர்கள் விரும்பினால் அந்த தடுப்பூசியை கூட எடுத்துக்கொள்ளுதல் சிறப்பாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் சேனலிலே இணைந்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். அதனூடாக அனைத்து செய்திகளும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் வந்து சேரும் உடனுக்குடன். வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.